திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். 100 ரூபா நாணயம் வெளியிடுவது அவருடைய விருப்பம். ஆனால் வெளியிடுவது யார் என்றுதான் கேள்வி. ஆக ஏன் திரு ராகுல் காந்தி கூப்பிட்டு வந்து இதை வெளியிட்டுக்கலாம்ல?
நாங்கள்லாம் ரகசிய உறவெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை சொன்னாங்க, கலைஞரை பொறுத்த வரைக்கும் திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார், ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அதே பொண்ணே போதும் எங்களுக்கு.
பிஜேபிக்கும் திமுகவுக்கும் என்ன கொள்கை மாறுபாடு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா எதிர்க்கிறது மாதிரி எதிர்ப்பாங்க, நம்மளை ஏமாற்றுவதற்கு தேர்தல் நேரத்துல பேசுவாங்க. விளையாட்டு போட்டியா அவரை கூட்டி வந்தா நடத்துவாங்க, நலத்திட்டமா அவரை கூட்டி வந்தா நடத்துவாங்க. ஆளுங்கட்சியா இருக்கும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, கருப்பு கொடி கருப்பு பலூன். ஆளுங்கட்சியானா welcome Modi, வெள்ளை குடை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
இதே எண்ணி பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் 100 ரூபா நாணயம் வெளியிட்டோம். அப்போ நாங்களே வெளியிட்டோம். பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்கள் கூப்பிடல. ஆக இவர்கள் திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். 100 ரூபா நாணயம் வெளியிடுவது அவருடைய விருப்பம். ஆனால் வெளியிடுவது யார் என்றுதான் கேள்வி. ஆக ஏன் திரு ராகுல் காந்தி கூப்பிட்டு வந்து இதை வெளியிட்டுக்கலாம்ல? ஆக இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சமாகிறது.
கேட்குறாரு, ஏன் ராகுல் காந்தி அழைக்கல? ஐயா எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, மாண்புமிகு edappadi palanisamy அவர்களே, இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தலை. அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு. அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக அந்த அடிப்படையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. இந்த சராசரி அறிவை கூட தெரிஞ்சிக்காம ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார் என்பதுதான் நமக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறது. கலைஞருக்கு நாணயம் வெளியிடுகிறது ஒன்றிய அரசு. அதனால்தான் ஒன்றிய அமைச்சர் அழைச்சி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறோம். இதில் எங்கே பழனிசாமிக்கு வலிக்குது அதான் நான் கேட்குறேன். எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டாங்க. யார் வெளியிட்டாங்க தெரியுமா? ஒன்றியத்திலிருந்து யாரும் வரல.
அவரே வெளியிட்டார். எடப்பாடி பழனிசாமியே வெளியிட்டார். ஏன்னா ஒன்றிய அரசு அவரை மதிக்கல, அவர் வந்து ஒரு முதலமைச்சராகவே நினைக்கல, ஏன் மனுஷனாகவே நினைக்கல, மறுத்துட்டாங்க. இதுதான் அவருக்கு இருந்த மரியாதை. இன்னைக்கு நாம் அழைத்தவுடன் அடுத்த வினாடி ஒரு சொல் கூட தட்டாமல் ஒரு 15 நிமிஷம் அரை மணி நேரம் வந்து நீங்கள் நடத்திட்டு போகணுன்னா, 15 நிமிஷம் என்ன, எவ்வளவு மணி நேரம்னாலும் இருந்து நான் காத்திருந்து நிகழ்ச்சி நடத்திட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தார். அதுதான் திமுகவுக்கு இருக்கக்கூடிய பெருமை, கலைஞருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இன்னொன்று சொல்லணும், அம்மா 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 அம்மான்னு புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்கல்ல அதிமுகவினர். இப்போ பாக்கெட்லெல்லாம் படத்தை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த அம்மையார் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? நான் கேட்குறேன், இது வரைக்கும் அவர்களால், அந்த அம்மையார் அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள் ஒரு இரங்கற் கூட்டமாவது நடத்தியிருக்காங்களா? அந்த அம்மாவுக்கு ஒரு இரங்கற் கூட்டம், ஒரு இரங்கற் கூட்டத்தை கூட நடத்துவதற்கு யோக்கியதையற்றவர்கள் கலைஞருடைய விழாவை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று தான் நான் கேட்கிறேன். ராஜ்நாத் சிங் அவர்களை நாம் அழைச்சதுனால ஏதோ பாஜகவோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம், உறவு வச்சுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை கிளப்பி விட்ருக்காங்க. இது மீடியாவுக்கு ஒரு தீனி. ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திட்டினாலும் திமுக தான், வாழ்த்தினாலும் திமுக தான். நாங்கள்லாம் ரகசிய உறவெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை சொன்னாங்க, கலைஞரை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார், ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்றே போதும் எங்களுக்கு. அந்த அளவுக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட நாங்கள் தீர்மானம் கூட போட்டிருக்கிறோம். முதல்ல பழனிசாமி அவர்கள் அதை படிக்கணும். பழனிசாமி மாதிரி ஊர்ந்து போய் பதுங்கி போய் பதை வாங்குகிற புத்தி திமுகவுக்கு கிடையாது.
எல்லோருக்கும் உரிய மரியாதையை நாங்கள் கொடுப்போம். அதுக்காக நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், அண்ணா மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நமக்கென்று இருக்கக்கூடிய உரிமையை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டோம். இதுதான் அண்ணாவும் கலைஞரும் நமக்கு போட்டு தந்திருக்கக்கூடிய பாதை.
வந்து மத்திய அரசுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எதுக்கு சொல்லியிருக்கு?
நாணயத்துக்காக.
100 ரூபா நாணயம் வெளியிட்டதுக்கு நன்றினா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதிநிலை அறிக்கையில் நிதியை ஒதுக்காததுக்கு என்ன சொல்லுவீங்க? நன்றின்னு சொல்லுவீங்களா இல்லை வேற ஏதாவது சொல்லுவீங்களா?
நாணயத்துல மட்டும் பாஜக வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களே வந்து ஆதரவு தெரிவிச்சு
வெளியிடுறதே அவங்க தானே, வெளியிடுறதே அவங்க தானே, அவங்க எப்படி எதிர்ப்பு தெரிவிப்பாங்க?
அண்ணாமலை வந்து அந்த அளவுக்கு பேசுவாங்க. இவங்க சைலண்டா இருக்காங்க, திமுக சைலண்டா இருக்காங்க.
பிஜேபிக்கும் திமுகவுக்கும் என்ன கொள்கை மாறுபாடு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா எதிர்க்கிறது மாதிரி எதிர்ப்பாங்க, நம்மளை ஏமாற்றுவதற்கு தேர்தல் நேரத்துல பேசுவாங்க. விளையாட்டு போட்டியா அவரை கூட்டி வந்தா நடத்துவாங்க, நலத்திட்டமா அவரை கூட்டி வந்தா நடத்துவாங்க. ஆளுங்கட்சியா இருக்கும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, கருப்பு கொடி கருப்பு பலூன். ஆளுங்கட்சியானா welcome Modi, வெள்ளை குடை. வேற
கலைஞர் நாணயத்தை வெளியிடுறதுல ராஜ்நாத் சிங் தான் முதல் தேர்வுல இருந்தாருன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட
இல்ல இல்ல அவர் இல்ல, ராஜ்நாத் சிங் இல்ல, அது நிதின் கட்காரி இருந்தாரு, இல்ல மோடி தான் இருந்தாரு, இல்ல அமித்ஷா தான் இருந்தாருன்னு சொல்லிடுவீங்களா என்ன? தம்பி என்னை கேளுங்க, நீங்க தானே கேள்வி கேட்டது. ராஜ்நாத் சிங் வந்துட்டாரு, வெளியிட வந்துட்டாரு. இல்ல ராஜ்நாத் சிங் இல்ல, என் தேர்வு அமித்ஷா தான், இல்ல நிதின் கட்காரி தான் சொல்லிடுவீங்களா என்ன? வந்துட்டாரு, அப்புறம் அவர் ரெண்டு வார்த்தை புகழ்ந்து பேசணும்ல. நாணயம் வெளியிடுறதுக்கு நீங்க தான் தகுதியான ஆளு சொல்லிட்டு போக வேண்டியதானே தம்பி. இதான் தம்பி பாசிச எதிர்ப்பு. பாசிச எதிர்ப்பு 100 ரூபா காசு வெளியிட்டால் பல் இழிப்பு, பாசிச எதிர்ப்பு. இதை போய் பேசிட்டு
கேங்மேன் போராட்டத்தை விசாரிக்காத பட்சத்துல அடுத்து நம்ம நாம் தமிழர்
போராடும், ஆட்சியின் வரைவுல கொடுக்கும், செயல்பாட்டு வரைவுல நீங்க செய்து கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கும். இல்லைன்னா வந்து தீக்கும், அவ்வளவுதான். இப்ப கேட்கிற இடத்துல இருக்கேன், ஒரு நாள் தீக்கிற இடத்துக்கு வரணும்னு போராடுறேன், அவ்வளவுதான்.
தொடருமா சார்?
தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், முற்று வைக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் மாண்புமிகு மின்துறை அமைச்சருக்கே இந்த கோரிக்கை, இந்த போராட்டத்தின் மூலம் நீங்க அந்த அந்த இதை வெட்டி அவருக்கு அனுப்புங்க. கோரிக்கை வச்சிருக்கிறார், தயவு செய்து செய்யுங்கன்னு செய்வாருன்னு நான் நம்புறேன்.
இந்த 100 ரூபா நாணயம் வெளியிட்டதுல பாதி பேருக்கு
எதுக்கு செல்லா காசை போட்டு இவ்வளவு நேரம் பேசிக்கிறார்? 100 ரூபாய நாணயத்தை வாங்கி கொண்டு அந்த நாணயத்தை வாங்கி கொண்டா டாஸ்மார்க்கில் கூட கூரை ஒரு குவார்டர் வேணா கொடுக்க சொல்லுவோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.